பெங்களூரா? பெங்களூரா? என்ன பண்ணுறீங்க? ஒர்க் பண்ணுறீங்களா? என்ன பண்ணுறீங்க பெங்களூரில்? வாக்கிங்கா? வாக்கிங்னா? வாக்கிங்னா என்ன? ஒர்க்கா என்ன? பிஸ்னஸா? Okay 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 okay. Business பண்ணுறீங்களா? ஓகே. ஏய், நம்ம லைவ்ல இருக்கவங்கள ஒரு லைக் பண்ணுங்கப்பா. வணக்கம்ப்பா. Okay okay, night live, night லைவ்ல சொல்கிறீங்களா? ஓகே. ம் 16 வியூவர்ஸ் தான். ஆமாம், 16 இப்படி தான்ப்பா காமிக்குது. நிறைய வரமாட்டேங்குது. நீங்களாம் வந்தால் தான் வரும் நிறையா. ஓகே வினோ, பாய். நைட்டு போடுவோம் சரியா? யார் அண்ணா ஃபோன் பண்ணாங்க? இல்லைப்பா, ஃபோன் பண்ணலப்பா. டிவி அப்பலேருந்து ஓடிட்டு இருக்கு, நான் கவனிக்காம விட்டேன். அதை போய் ஆஃப் பண்ண போனேன். என்ன, எங்க மகாலட்சுமி ஆளை காணோம்? மகாலட்சுமி காணாம போயிட்டாங்க. ம் ம்.
சரி வீணா, நைட் போடுவோம் லைவ், ஓகேவா? பாய். ஆ, எல்லாத்துக்கும் பாய். லைவ்ல இருக்கான் வீணா, வீணா, மகாலட்சுமி, வேற யார் இருந்தா? ரெண்டு பேரும் தான் இருந்தீங்க. நல்லா சாப்பிட்டு வேலையெல்லாம் முடிங்க, ஓகேவா? சமைச்சாச்சு, தூங்க போறீங்களா? இல்லைப்பா, அந்த அண்ணன் வந்துட்டாங்க போல, அண்ணன் வந்துடுவாங்க. சாப்பிட்டு கோயிலுக்கு போயிட்டு வரோம். ம், சரியா? 26 காமிக்குது, ஆனால் ஒருத்தர் வரமாட்டேங்கிறாங்களே. 26 பேர் காமிக்கிறாங்க, 28 பேர் காமிக்கிறாங்க, 30 பேரும் காமிப்பாங்க, ஆனால் யாரும் வர மாட்டேங்கிறாங்க. ஓகே, நைட் லைவ்ல பார்ப்போம், ஓகேவா? பாய் பாய் எல்லாத்துக்கும் பாய். எல்லோரும் சாப்பிட்டு, ஓகேவா? நம்ம 28 காமிச்சு காமிச்சு என்ன பண்ணுறது? சரியா? பாய், நான் நைட் பார்ப்போம். ஓகே, பாய். <laughs> Okay okay. ம், 32 காமிக்குது.